தர்மபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் பேருந்து நிலைய நுழைவாயிலில் பூமி பூஜை போடுவதில் திமுக பாமகவினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. அதனை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நரசிம்மகுமார், தற்போதைய களச்சூழல் என்ன விவரிங்க?
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் பேருந்து நிலைய பணி சுமார் நாலு கோடி மதிப்பீட்டில் சமீபத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. சிறப்பு விழாவிற்காக காத்திருக்கும் அந்த பேருந்து நிலைய பணியில் முழுமையாக பணிகள் முடிவடைந்து இருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தில் உள் நுழையும் நுழைவாயில் மற்றும் பேருந்துகள் வெளியேறும் நுழைவாயில் மற்றும் பேருந்து உள்பகுதியில் பொதுமக்கள் இருக்கக்கூடிய நிழற்கூடைகள் ஆகியவைகள் அமைக்கக்கூடிய நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு திட்ட வரையறை அரசால் நிறுவப்பட்டது. அதை பென்னாகரம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பாமகவை சேர்ந்த ஜி கே மணி அவர்கள் இந்த இந்த ஆண்டின் இரண்டாவது மாதத்திலேயே மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். இதை வந்து எம்எல்ஏ நிதியிலிருந்து அமைத்து தர அனுமதி வேண்டும் என கொடுத்திருக்கிறார். இந்நிலையில் தற்போது இன்றைய எம்பியாக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஆ மணி மற்றும் பென்னாகரம் முன்னாள் எம்எல்ஏவான திமுகவை சேர்ந்த இன்பசேகரன் ஆகியோர் இன்று காலை அங்கே பூமி பூஜை போடுவதற்காக வருவதாகவும் அதற்கான பணிகளை அங்குள்ள திமுக நிர்வாகிகள் மேற்கொண்டிருந்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாமகவினர் தாங்கள் திட்டமிடப்பட்டிருந்த பணியை இவர்கள் எம்எல்ஏவுக்கு அனு முறையான தகவலையும் தராமல் அவருக்கு அழைப்பும் விடுக்காமல் திமுகவினர் துவங்குவது அதிர்ச்சியை தருகிறது என கூறி அவர்கள் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர், போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் அந்த இடத்திற்கு வந்த முன்னாள் எம்எல்ஏ இன்பசேகரன் உள்ளிட்டவர்களிடம் அவர்கள் வாக்குவாதத்தையும் செய்ய முற்பட்டனர். இதன் காரணமாக அவர் கிளம்பி சென்று விட்டார். இருப்பினும் நிர்வாகிகளுக்கிடையே பெரிய தள்ளும் முள்ளும் கடுமையான வார்த்தை போரும் ஏற்பட்டது. போலீசார் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே திரண்டு உடனடியாக அங்கு திரண்டிருந்த மக்களை கலைந்து செல்ல வைத்தனர். இதன் காரணமாக அங்கே இரு தரப்பினரிடமும் மோதல் போக்கு ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. பெரும் பதற்றம் பற்றி கொண்டது. தாங்கள் தனியாக பூமி பூஜை போடுவதாக பாமகவினர் ஒரு பக்கமும், திமுகவினர் பூமி பூஜை போடுவதாக திமுகவினர் ஒரு பக்கமும் ஆங்காங்கே திரண்டதன் காரணமாக மேலும் பதட்டமான சூழல் தற்போது நிலவி வருகிறது. இருப்பினும் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதால் தற்போது சற்று பதற்றம் தணிந்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.